சுட்டிக்காட்டு என்று கடவுள் எசேக்கியேல் இறைவாக்கினரை எருசலேமுக்கு போகச் சொல்கின்றார். போகச் சொல்லி அங்கே அதன் அருவருப்புகளை சுட்டிக்காட்டு என்று சொல்கின்றார். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பெரிதும் விரும்புவது என்ன தெரியுமா? அவர்களை பற்றி பாராட்டி பேச வேண்டும், அவர்களை பற்றி புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், என்னென்ன நிறைகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் சொல்லி சொல்லி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளூர ஒரு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு மனிதன் விரும்பாதது என்ன தெரியுமா? அவனிடம் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுவதை ஒரு மனிதருமே ஏற்றுக்கொள்ள விரும்புவது இல்லை. அதிலும் ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கக்கூடிய அருவருப்பான செயல்களை யாராவது சுட்டிக்காட்ட முனைந்தால் பாம்பென சீறி அவர்கள் மேல் பாய்ந்து, நீ யார் எனது குறைகளை சுட்டி காட்டுவதற்கு, நீ என்ன யோக்கியமா, நீ சரியானவனா, நீ போய் உன்னையே திருத்திக்கொள் என்றெல்லாம் சொல்லி நம்மீதே பாய்ந்து விடுவார்கள். இது உலக நடைமுறை. ஆனாலும் கூட ஒரு இறைவாக்கினரின் பணி என்ன தெரியுமா? யாராவது உன்னை சார்ந்தவர் தவறு செய்து கொண்டிருந்தால் அந்த தவறை சுட்டி காட்டுவது உனது கடமை, உனது பொறுப்பு. எனக்கென்ன, அவன் எப்படி இருந்தால் எனக்கென்ன என்று கண்டும் காணாமலும் போகக்கூடாது. மாறாக அவரது தவறை ஒரு முறையாவது சுட்டி காட்ட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கொடுக்கப்பட்ட கடமை என்பதை எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக இன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சுட்டி காட்டும் பொழுது அவர் ஏற்று அந்த தவறை திருத்திக் கொண்டால் நல்லது. திருந்தாமல் நீ யார் என் தவறை சுட்டி காட்டுவதற்கு என்று சொல்லிவிட்டால் அத்தோடு அவரை விட்டு நகர்ந்து போகலாம். ஆனால் ஒரு காலம் சுட்டி காட்டுவதற்கு மறந்துவிடக்கூடாது என்பதுதான் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. இப்படி சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் முதலில் பெற்றோர்கள். தங்கள் குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய தவறுகளையும் அருவருப்புகளையும் பெற்றோர்கள் முதலில் சுட்டிக்காட்ட வேண்டும். பாச மிகுதியால் அதை மறுத்துவிடக்கூடாது. இரண்டாவதாக ஆசிரியர் பொறுப்பில் இருப்பவர்கள் தங்களது மாணவர்களின் தவறுகளையும் அருவருப்புகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும். அப்படி சுட்டிக்காட்டும் பொழுதுதான் அவர்கள் திருத்திக் கொண்டு எதிர்கால சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக வாழ்வார்கள். இதை ஏற்றுக்கொண்டு நாமும் நம்மை சார்ந்தவர்களிடம் தவறுகளை சுட்டிக்காட்டுவோம்.